ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக இந்த சாரோனின் ரோஜா நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இப்போது இருக்கிறதை காட்டிலும் ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லுவோம். பிரியமானவர்களே, ரோமர் எட்டு இருபத்தி எட்டு சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிரியரே, ஆண்டவர் ஒரு மனுஷனை அழைத்தால், ஒரு மனுஷனை இப்படித்தான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்தால், ஒரு மனுஷனிடத்திலே அவர் அன்பு கூர்ந்தால், அவர் அந்த மனுஷனுக்காக சகலத்தையும் நன்மைக்கேதுவாக மாற்றுகிறார். என்ன நடந்தாலும், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே சோதனைகளாக இருக்கலாம், வாதைகளாக இருக்கலாம், பிரச்சனைகளாக இருக்கலாம். உங்களுடைய தொழில் ஸ்தலத்திலோ வேலை ஸ்தலத்திலோ உங்கள் ப்ரமோஷனுக்கு அடுத்த காரியத்திலோ நீங்கள் தீமைக்கு மேலே தீமையும் போராட்டத்திற்கு மேலே போராட்டத்தையும் நீங்கள் ஒருவேளை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவைகளை எல்லாவற்றையும் தேவன் நன்மைக்கேதுவாக மாற்றுவார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே நடைபெறுகிற எல்லா தீமைகளையும் கர்த்தர் நன்மையாக மாற்றப் போகிறார். அதனால தான் வேதம் சொல்லுது, சகலத்தையும் நன்மைக்கேதுவாக கர்த்தர் நடக்க பண்ணுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நீங்க துக்கப்பட்டு அழுது கண்ணீர் விட்டு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சகலத்தையும் நன்மைக்கேதுவாக மாற்றுவேன். ஆம், தேவன் சொன்னால் அப்படியே நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் பாருங்கள், தேவனுடைய நன்மையை குறித்து சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அப்போ தேவன் சகலத்தையும் நன்மைக்கேதுவாக மாற்றும்போது அது நம்மை தொடர்ந்து வருகிறது. இது சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டுடைய பிள்ளையே, உங்கள் கண்ணீரை நீங்கள் துடைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் துக்கத்தை நீங்கள் மறந்து விடுங்கள். உங்களுடைய நீண்ட நாள் காயங்களை மறப்பதற்கு ஏதுவான ஒரு சரியான நன்மை உங்களை தொடர்ந்து வரப்போகிறது. ஆகவே கவலைப்படாதீங்க. சங்கீதம் இருபத்தி மூணின் படியே நன்மை தொடர்ந்து வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூணு சொல்லுகிறது, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஆண்டவருடைய நன்மையை கண்ணால பார்ப்பீங்க. ஆமா, ஆண்டவர் செய்ய போகிற நன்மை உங்க பின்னாடி வருகிறத நீங்க பார்ப்பீங்க. உங்க கண்ணால தேவன் செய்கிற நன்மையை நீங்க பார்ப்பீங்க. துக்கப்பட்ட நாட்களுக்கு சரியாய், கண்ணீர் வடித்த நாட்களுக்கு சரியாய், சஞ்சலப்பட்ட நாட்களுக்கு சரியாய், வாதையிலே நீங்கள் சிக்கி உழன்ற நாட்களுக்கு சரியாய், வியாதியிலே நீங்கள் சிக்கி தவித்த நாட்களுக்கு சரியாய் ஆண்டவர் நன்மையை திரளாக உங்களுக்கு பின்னால கர்த்தர் வர செய்வார். அதை கண்கூடாக பார்ப்பீர்கள். இது தேவனுடைய வார்த்தை. ஆகவே பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு சகலத்தையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவா மாற்றி தருவார். பயப்படாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்யும் போது அவனை அந்த நன்மை ஆசீர்வாதத்திற்குள்ளாக இழுத்து செல்லும். இன்றைக்கு உலகத்திலே ஏராளமான நன்மைகள் உண்டு.
பெரிய மனுஷர்களால் வருகிற நன்மை, அரசியல் தலைவர்கள் நிமித்தமாய் வருகிற நன்மை, அரசாங்கத்தின் வழியாய் வருகிற நன்மை, நீங்கள் வேலை செய்கிற இடத்திலிருந்து வருகிற நன்மை, இதெல்லாம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், ஆதரவை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் தேவன் அருளுகிற நன்மை என்ன செய்யுமா தெரியுமா? ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்காக முன்குறித்திருக்கிறார். அப்போ தேவன் செய்கிற நன்மை நம்மை அவரை போல மாற்றும். உங்களுக்கு என்ன நன்மை வந்தாலும் உங்களை கிறிஸ்துவினுடைய சாயலுக்கு ஒப்பாக அந்த நன்மை வணையும். பாருங்க, இன்றைக்கு அநேகர் என்னை நீதிபதி ஆக்குங்க கடவுளே, என்னை டாக்டரா மாத்திருங்க கடவுளே, என்னை ஒரு பெரிய இன்ஜினியரா மாத்திருங்கப்பா, ஒரு உயர்ந்த போஸ்டிங், ஒரு ப்ரொமோஷன் தாங்கப்பா என்று சொல்லி அநேகர் கண்ணீர் வடித்து தேவ சமூகத்திலே ஜெபிப்பார்கள். தேவன் அதை கேட்டு அதை அப்படியே அவர்களுக்கு கொடுத்து விடுவார். ஆனால் என்ன, அந்த பதவிகள், அந்த உயர்வுகள், அந்த படிப்பு கிடைத்த உடனே குமாரனுடைய சாயல் இல்லை, மாறாக உலகத்தின் சாயல், அவர்களுடைய ஸ்டேட்டஸ், அவர்களுடைய பெருமை, அவர்களுடைய நடவடிக்கை எல்லாமே தேவ சாயலுக்கு ஒப்பாக இல்லை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, கர்த்தர் உங்களுக்கு உயர்வை தரும்போது நீங்கள் சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொன்ன வசனத்தின்படி நீங்கள் நீங்களாகவே இருங்கள். சகஜமாக பழகுங்கள். உதவி கேட்போருக்கு தாராளமாய் செய்யுங்கள். ஆலோசனை கேட்போருக்கு இலவசமாய் ஆலோசனை கொடுங்கள். நெருங்கி பழக விரும்புகிற ஏழை மக்களுக்கு உங்க அந்தஸ்திலிருந்து நீங்கள் இறங்கி பழகுங்கள். அப்பொழுது நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள்.
குமாரனுடைய சாயல் உங்களுக்குள்ளே தென்படும். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன? ரோமர் எட்டு முப்பது சொல்லுகிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஆம், தேவனுடைய நன்மை ஒரு வீட்டுக்குள்ளே வரும்போது, ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது, ஒரு குடும்பத்திற்குள்ளே வரும்போது அந்த குடும்பம் மகிமையாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஒரு இடத்திலும் குறைவை காண முடியாது. விசாரிக்கும் போது எல்லாம் நிறைவாய் இருக்கும். அப்போ நாம என்ன செய்யணும்? அவர் மகிமைப்படுத்தும் போது நாம முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டு மேலே வந்தோமோ அதே போல கீழே இருக்கிற மக்களுக்கு நம்ம மகிமையிலிருந்து உதவி செய்யணும். Praise the Lord. ஆண்டவர் நம்மளை மகிமைப்படுத்தும் போது நம்முடைய கரங்கள் இறங்கணும், இறங்கி கொடுக்கணும். நம்முடைய பேச்சு ஆறுதலா அமையணும். அந்த மகிமை நம்மளை பெருமைக்கு நேராக நடத்திடக்கூடாது. ஆகவே தேவன் விரும்புகிற மகிமை உங்க வீட்டையும் உங்க பிள்ளைகளையும் உங்களையும் ஆளுகை செய்ய வேண்டுமானால் நீங்கள் அந்த மகிமைக்கு ஏற்ப, தேவனுடைய சாயலுக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொண்டால் ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பார். இரண்டு. மூன்றாவது காரியம் என்ன? ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று, இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் தம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தேவன் எந்த குடும்பத்திற்கு நன்மை செய்கிறாரோ, எந்த கர்த்தருடைய பிள்ளைக்கு நன்மை செய்கிறாரோ அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கூடவே இருப்பார். பிசாசு எதிர்த்தால் தோற்று போவான். பொல்லாத வஞ்சகன் எதிர்த்தால் தோற்று போவான். பொல்லாத மனுஷர்கள் அவனை கண்டு பயந்து போவார்கள். காரணம், யாக்கோபின் குடும்பத்தை சுற்றி கர்த்தர் பயங்கரமாயிருந்தது போல அவர் எந்த குடும்பத்திற்கு நன்மை செய்கிறாரோ அந்த குடும்பத்திற்கு அவர் பயங்கரமாக இருப்பார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீங்க பெற்றிருக்கிற நன்மை உங்களை குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா மாத்தி இருக்குதா? சற்று ஆராய்ந்து பாருங்க.
அப்படி இல்லைன்னா ஆண்டுடைய சமூகத்தில் கேளுங்க, அப்பா பெருமை வேண்டாம்ப்பா, உலக சாயல் வேண்டாம்ப்பா, உங்களை போல என்னை மாற்றுங்கன்னு சொல்லுங்க. இப்பமே உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனை உங்களை விட்டு ஓடி போகும். இரண்டாவது காரியம் பார்த்தோம், ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்தும் போது கீழே இருக்கிற மக்களை எல்லாம் நினைவு கூறணும். எனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, என் ஸ்டேட்டஸ் வேற அவர்கள் ஸ்டேட்டஸ் வேற என்று ஒதுங்கி போகக்கூடாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்க மகிமையிலிருந்து கீழே இருக்கிற மக்களை விசாரித்து அவர்களுக்கு தேவையானதை செய்து அவர்களை நடத்தும் போது உங்களுக்கு மகிமையின் மேல் மகிமையை கர்த்தர் கொடுப்பார். மூன்றாம் காரியம் என்ன? தேவன் உங்களோடு இருப்பார். தேவன் உங்களோடு கூட இருக்கும்போது ஒரு மனுஷனும் எதிர்த்து நிற்பதில்லை. வேதம் சொல்லுகிறது, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. எவ்வளவு அழகான வாக்குத்தத்தங்கள். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவா மாற்றி தருவார். அந்த நன்மை உங்களிடத்துல வரும்போது இயேசுவை போல மாறுங்க. உங்க மகிமையிலிருந்து சிறுமைப்பட்டவர்களை நினைத்து பாருங்க. தேவன் உங்க கூட இருந்து உங்களை சுற்றிலும் பயங்கரமாய் இருக்கும்போது எவ்வளவு பாதுகாப்பாய் இருப்பேன் என்று உணர்ந்து பாருங்கள். அப்பொழுது நீங்க தேவனை விட்டு பின்வாங்கவே மாட்டீங்க, அழ மாட்டீங்க, முறுமுறுக்க மாட்டீங்க. அவருடைய வஸ்திரத்தை பிடிச்சுக்கிட்டு டெய்லி நீங்க அவரோடு கூட நடந்து போவீங்க. இப்பொழுது நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, எனக்கு நடந்திருக்கிற எல்லாவற்றையும் நன்மையா மாற்றப் போகிறதுக்காக நன்றி என்று ஜெபம் பண்ணுவோமா? பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட அப்பா, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட, உம்மால் அன்பு கூறப்பட்ட யாவரையும் நீர் ஆண்டவரே நன்மையினால் நிரப்புகிறீர். சகல காரியத்தை நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி கொடுக்கிறீர். நன்றி தகப்பனே. அவர்களை ஆசீர்வதிங்க. கண்ணீர் நன்மையா மாறட்டும், வியாதி நன்மையா மாறட்டும், துக்கம் நன்மையா மாறட்டும். ஆண்டவரே, அவருடைய படிப்புகள், அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமாய் மாறட்டும் அப்பா. அவருடைய முகங்களில் வழிகிற கண்ணீர் யாவும் துடைக்கப்படுவதாக. அவருடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடக்கட்டும் ஐயா. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.